சரி, ஒன்று பேதுரு ரெண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனமா வசனம் சொல்லுது பாருங்க. நீங்களோ சொல்லுங்க, நானோ உங்களை அந்தகாரத்திலிருந்து, என்னை அந்தகாரத்திலிருந்து தம்முடைய ஆச்சரியமான ஒளியின் இடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்த ஜனமாயும் இருக்கிறேன். கையை தட்டி எத்தனை இருக்குரியது. ஆமே. நீங்களும் நானும் யாரு? நம்மளை அழைச்சவர், நம்மளை பாவத்திலிருந்தும், ஆமாம், ஒன்றுமே தெரியாமல் பாவ வாழ்க்கை வாழ்ந்து இந்த ஆண்டவர் அறியாமல் உலகப்புறமானமாக நம்ம ஒரு வாழ்க்கை வாழ்ந்தோம் பாருங்க. ஆமாம், நம்ம ரட்சிக்கப்பட்ட புதுசில் அதுக்கு முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கை, ரட்சிக்கப்பட்ட பிறகு போன மாதம் வாழ்ந்த வாழ்க்கை, போன வருஷம் வாழ்ந்த வாழ்க்கை, அதில் கூட நிறைய பாவம் இருந்திருக்கும். ஆனால் இன்றைக்கி நிறைய மாற்றம் இருக்கு இல்லையா? அப்படி நம்ம அந்தகாரத்தில் இருந்தோம், இருளான வாழ்க்கையில் இருந்தோம். அங்கே இருந்து இன்னைக்கு நம்மளை நம்ம ஞானஸ்தானம் எடுத்தோம், ரட்சிப்பட்டோம், சபைக்கு போனோம், அவ்வளோதான். நீ பாருங்க எவ்வளோ மாறி இருக்கிறோம். நீங்கள் மாறி இருக்கிறீங்க, நான் மாறி இருக்கிறேன். எப்படி மாறி இருக்கிறோம் பாருங்கள். நீங்கள் ரட்சிக்கப்பட்ட பிறகு நீங்கள் அவ்வளோ அழகாக மாறி இருப்பீங்க. ஆளே அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். உண்மையிலே உங்கள் கேரக்டர் மாற மாற உங்கள் ஃபேஸே மாறி இருக்கும். முன்னாடிலாம் என் பழைய போட்டோ பார்த்தீங்கன்னா வத்தலும் சத்திரமா கண்ணெல்லாம் ஒட்டி போய் டொக்குழுந்து போய் எலும்பும் தோலுமா, ஆமாம், அசிங்கமாக இருப்போம். ஒரே பருவ மூஞ்சி பூரா ஒரு மாதிரியா கருகருன்னு அப்படிதான் இருப்பேன். ஆமாம், எனக்கு நல்லா தெரியுது. நான் சத்தியத்தில் வளர வளர இருக்க இருக்க ரொம்ப பாலிஷ் ஆகிட்டு போகிறோம். இது உண்மை. எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் சேர்த்தா. நீங்கள் இது உண் இது உண்மைன்னா எனக்கு உண்மைன்னா தான் உங்களுக்கும் உண்மையாகும். இது எனக்கு பொய்ன்னா உங்களுக்கும் பொய்யா போயிடும். பார்த்துக்காங்க. நீங்கள் உண்மையிலே நீங்கள் தேவனோடு நடக்க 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 இந்த சத்தியத்தில் வளர வளர உங்கள் உள்ளம் புதிதாகும். வசனம் சொல்லுது இல்லை? ஆமாம், பாத்திரத்தின் உட்புறத்தை சுத்தம் பண்ணிட்டு அப்படியே விட்டுற மாட்டாப்புல, வெளிப்புறத்தையும் சுத்தம் பண்ணுவார். நான் சொல்கிறேன், உங்கள் உள்ள மனசு, உங்கள் ஆவி ஆத்துமாக்குள்ள மாற்றம் வர வர உங்கள் சரீரத்தில் அது வெளிப்படும். கையை தட்டி. அது வியாதியில சுகம் மட்டும் கிடையாது, உங்கள் சரீரம் முழுக்கவே உயிர்ப்பிக்கப்படும். ஆமீன், புதுப்பிக்கப்படும். உங்கள் இருதயம் அழகாக அழகாக உங்கள் சரீரமும் அழகாகும். கையை தட்டி சத்தியமாக சொல்கிறேன். ஆமேன். இதுதான் உண்மை ரகசியங்க, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்கள் இருதயம் அழகாக அழகாக உங்கள் சரீரம் அழகாகும். பழைய ஃபோட்டோ எடுத்து பாருங்க. அப்பப்போ ஃபோட்டோ எடுத்து வைங்க, செல்ஃபியாவது எடுத்து வைங்க, செல்ஃபி எடுத்து வைங்க. போன மாதம் ஒரு செல்ஃபி எடுத்து இந்த மாதம் செல்ஃபியை கம்பேர் பண்ணி பாருங்க. நாளுக்கு நாள் சொல்லுங்க, நாளுக்கு நாள் வர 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 நீங்கள் விருத்தி அடைவீங்க. ஆமேன். அழகாவீங்க. சீரியஸாக சொல்கிறேன். ஒரு ஆவிக்குரிய மனைவி வளர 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 கணவனுக்கு அந்த மனைவி ரொம்ப பிடிக்கும். இங்கே உலகபூர்வமான வாழ்க்கையில் அப்படி கிடையாது.
வளர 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 சரீரம் டொக்கு விழுந்து போகும், சரீரம் செத்து போகும். அந்த ஒய்ஃபை பார்க்கறதுக்கே பிடிக்காது சீரியஸாக. ஆமாம், அப்படியே வெறுப்பு வந்துடும். உங்கள் ஹஸ்பண்டுக்கு உங்களுக்கு இருக்க இருக்க உங்கள் ஹஸ்பண்டு சொல்லணும் சீரியஸாக. இதெல்லாம் சொல்கிறேன் தப்பாக நினச்சிக்கிடாங்க. நீங்கள் உண்மையான ஆவிக்குறவர்னா உங்கள் கணவனர் உங்களை விட்டு ஓடக்கூடாது. எப்பா அடி துண்டக்கானம் துணியை காணோம் வந்துட்டு வந்துட்டாளா, இனி என்ன செய்ய காத்திருக்காளோ தெரியலையே, முழுவதுமாய் மாறி இருக்கிற சந்திரமைய பாருன மாதிரி. நீங்கள் வந்த உடனே ஆள் விருட்டு இருந்தால் வர கடை போயிட்டு வரேன்னு போகக்கூடாது. அப்போ நல்லா புரிஞ்சுக்குவாங்க சீரியஸாக. உலகப்பூர்வமாக பாருங்கள், திருமணமான போது அவ்வளோ அன்பாக இருப்பாங்க, அவ்வளோ ஐக்கியமாக இருப்பாங்க. நாலு போக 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 பாருங்க பிரிவினை கூடிரும், சண்டை அடித்தடி ச அப்படி இப்படின்னு இருக்கும், வெறுப்பு. ஒரு கட்டத்துக்கு மேலே இவர் விட்டுட்டு போகலான்னு பார்க்க, அவர் விட்டு அவங்க விட்டுட்டு போகலான்னு பார்க்க, ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே சகிச்சு அப்படி இப்படின்னு வாழ்ந்து ஒரு கட்டத்துக்கு மேலே மறுபடியும் அன்பாக மாறிடுறாங்க. பார்த்துருக்கீங்களா? அப்பப்போ நீங்கள் ஏதாவது உங்கள் மொபைலில் பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ் வரும், ஏதாவது ஒரு பாட்டை போட்டு விட்டு, நமக்கு ஏதாவது தெரிஞ்ச ஒரு பாட்டை போட்டு விட்டு ரெண்டு வயசான தம்பதிகள் அப்படியே ஒன்றா போகிற மாதிரி, ஒருத்தர் ஒருத்தர் பணிவிடை செய்கிற மாதிரிலாம் காட்டுவாங்க. பாருங்க, அப்படிலாம் இருக்கிறாங்க உலகப்பூர்வமாக. ஆண்டவர் அறியலை, ரட்சிக்கப்படலை. ஆனால் அவங்க வாழ்க்கையில் மேக்சிமம் திருமண வாழ்க்கையில் நிறைய ஃபெயிலியர், ரட்சிக்கப்பட்டவங்க வாழ்க்கையில் நிறைய ஃபெயிலியர். ஆனால் சத்தியத்தை அறிஞ்சு வாழ்கிற பிள்ளைங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக மாற்றம் இருக்கும். நீங்கள் சத்தியத்தின்படி நடக்க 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 இதெல்லாம் தெரியும் போது தான் வாழ்க்கையில் மாற்றம் வரும் பாருங்க. நீங்கள் ஆண்டவரோடு நடக்க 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 சீரியஸாக உங்கள் கணவனாருக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும்.